நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. இன்று ஒரு தலைப்பிலே பயணத்தை சொல்வார் யார், பயணத்தை வெல்வார் யார், கிரகம் சார்ந்து ஜாதகம் சார்ந்து தங்களின் அனுபவத்தை பதிவிடலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பயணம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஜாதகத்திலே சுக்கிரன் இருக்கும்போது சுக்கிரன் மேலே கோச்சார சந்திரன் வரும்போது அந்த பெண் பெண் ஜாதகம் அப்படின்னு சொல்லும்போது தாய் வீட்டுக்கு அந்த பெண் செல்வாள் அப்படிங்கிறது கோச்சார பலன். கோச்சாரத்திலே லக்கணத்திலே பத்தாம் இடத்திலே எட் அஷ்டமத்திலே சந்திரன் வரும்போது அலைச்சல் பயணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. பயணத்தின் கடவுள் என்னை ஓய்வெடுக்க விடுவதே இல்லை அப்படின்னு ஹிடதோசி பாஷோ அப்படிங்கிற ஜப்பானிய ஹைக்கூ கவிஞர் சொல்லியிருப்பார். இந்த வெளிநாடு பயணம் கல்விக்காக நம்ம போறோம், வேலைக்காக செல்கிறோம், தாய் தந்தை கூட குழந்தைகள் செல்லுது, இந்த மாதிரி பலவிதமான பயணங்கள் இருக்கு. ஆபீஸ் விஷயமா டெம்பரவரியா பயணம் போறது, சுற்றுலாவுக்காக ஒருத்தர் பயணம் போறார் அப்படின்னா அவருக்கு மூணு ஒன்பது பன்னெண்டாம் பாவத்துடன் ஐந்தாம் பாவ அதிபதி தொடர்பு. சுற்றுலா விசால வேலைக்கு போறார் அப்படின்னு சொன்னோம்னா மூணு ஒன்பது பன்னெண்டு அதிபதிகளுடன் ஆறாம் பாவம் தொடர்பு. வியாபாரத்துக்காக ஒருத்தர் போய் டெம்பரரியா போயிட்டு வர்றாருன்னா மூணு ஒன்பது பன்னெண்டுடன் ஏழாம் பாவம் தொடர்பு. கடல் கடந்த பயணம் படிப்புக்கு அப்படின்னா மூணு ஒன்பது பன்னெண்டு கிரகத்துடன் நாலாம் பாவம் தொடர்பு. புனித யாத்திரைக்காக போறாங்க, இப்ப ஹஜ் யாத்திரைக்கு போறாங்க, இல்ல பல ஊர்ல உள்ள புனித ஆலயங்களை பார்க்க வராங்கன்னா மூணு ஒன்பது பன்னெண்டுடன் பாபகிரகங்கள் தொடர்பு, ராகு கேது தொடர்பு. ஒருத்தருக்கு சந்திரன் நீசமா இருந்தாலும், சந்திரன் ஒருத்தருக்கு நீசமா இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அவருக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்திலே சந்திரன் இருக்கு, பன்னிரெண்டாம் இடத்திலே சந்திரன் இல்ல பன்னெண்டாம் இடத்திலே சூரியன் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க வெளிநாடு போகலாம். இப்போ ஒரு சிம்ம லக்கணமாகி ஜாதகர் விருச்சிக ராசியா இருந்தா அவர் அடிக்கடி பல நாடுகளுக்கு வெளிநாடு பயணம் போயிட்டு வந்துகிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்றது. ஜாதகப்படி பார்க்கும்போது ராகு கேது, கேதுன்னா ஆன்மீக வளர்ச்சிக்காக போவார். இப்ப விவேகானந்தர் வந்து ஆன்மீக பயணத்துக்காக போனார்.
ராகு அப்படின்னா வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்றதுக்காக போறது, இந்த சிவில் ஒர்க்கு, பில்டிங் மெட்டீரியல் இப்படி போறது. குரு அப்படின்னு சொல்லும்போது குடியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கும், அங்க போய் கிரீன் கார்டு வாங்கலாம். சந்திரன் சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருந்தா இருபத்தஞ்சு வயசுல வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறோம். வெளிநாட்டு பயணம். சனி பகவான் வந்து ஒன்பது அல்லது பன்னெண்டாம் வீட்டுல சனி இருக்காரு, இல்லாட்டா சனி வந்து பார்க்கிறார் அப்படின்னா வெளிநாட்டுல போய் அவன் கஷ்டப்பட போறான், துன்பப்பட்டு துயரப்பட்டு தான் வந்து ஆகணும். மூணாம் வீடு நாலாவது வீட்டுல இருந்து பன்னெண்டாவது வீட்டுல மூணாம் வீட்டு அதிபதி இடையில இருந்துன்னா குறுகிய தூர பயணம் அப்படிங்கிறோம். நாலாம் வீட்டு வந்து உங்க சொந்த நாடு. நாலாம் இடம் பலமா இருந்தா அவன் எந்த வெளிநாடும் போக முடியாது. நாலாம் வீடு வீக்கா இருந்தா அவங்க வெளிநாடு போகலாம். நாலாம் அதிபதி பன்னெண்டுல இருந்தா வெளிநாட்டுல போய் கிரீன் கார்டு வாங்குறாரு. எட்டாம் வீடுன்னா அது குறைந்த நாள் பயணம் அப்படின்னு சொல்றது. ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டுல இருப்பதால் வெளிநாட்டுல முதலீடு பண்ணி அங்க தொழில் பண்ணலாம். ஒன்பதாம் வீடு தண்ணீருக்கு மேல் நீண்ட பயணங்களோட தொடர்புடையது. வெளிநாட்டிலையும் வீடு வாங்கலாம். பதினொன்றாம் வீடு ஒருத்தர் விருப்பத்தை சொல்லக்கூடியது. தலாய் லாமா என்ன சொல்றாருன்னா, வருடத்துக்கு ஒரு முறை நீங்கள் இதுவரை சென்றிராத இடத்துக்கு சென்றிராத இடத்துக்கு செல்லுங்கள். உலகம் ஒரு புத்தகம். பயணம் செய்தாவர்கள் பயணம் செய்யாதவர்கள் ஒரு புத்தக பக்கத்தை மட்டுமே படிக்கிறாங்க. உலகம்ங்கிற ஒரு புஸ்தகத்துல ஒரு பக்கத்தை மட்டுமே படிக்கிற முட்டாள் தான் எந்த பயணம் செய்யாதவன் அப்படிங்கிறான். அலைந்து திரிபவர்கள் யாரும் தொலைந்து போவதில்லை. இந்த மாதிரி சொல்றது. வருடத்துக்கு அதாவது நினைவுகளை மட்டும் விடு, கால் தடங்களை விட்டுவிடு. சியாட்டில் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. ஒரு நல்ல பயணிக்கு நிலையான திட்டங்கள் ஏதுமில்லை, அவர் வருவதை நோக்கமாக கொண்டிருக்கவில்லை. பயணங்கிறது பயணத்தை ஒருத்தர் ப ஒருவர் கற்றுக்கொள்ள பயணம் செய்ய வேண்டும். உலகத்தை கற்றுக்கணும்னா அவர் பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதில் உள்ள தியரி. பன்னெண்டாம் வீடு தான் ரொம்ப முக்கிய பங்கு. அப்புறம் நாலாம் வீடு அதிபதி வீக்கா இருக்கிறது, சந்திரன் வீக்கா இருக்கிறது. வெளிநாட்டுல குடியேறாரு ஒருத்தர்னா அவருக்கு வந்து மேசம், துலாம், கடகம், மகரம் இந்த கிரகங்களில் நிறைய கிரகம் இருக்கணும். மீனம், தனுசு, மிதுனம், கன்னி அது ரெண்டாவது வகை. விருச்சிகம், சிம்மம், கும்பம், ரிஷபம் அவங்களுக்கும் உண்டு. இப்போ வந்து அவங்களுக்கு தேர்டு ப்ரியாரிட்டி அப்படின்னு சொல்றது. இப்போ ஒருத்தருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கணும் அப்படின்னு பிளான் பண்றாரு, கிடைக்கல, விசா கிடைக்கல அப்படின்னா அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த மேப்பை வந்து எப்பவுமே ஃபோன் டிஸ்பிளேல வச்சுக்கலாம். அவர் எந்த நாடு போகணும்னு நினைக்கிறாரோ அந்த நாட்டுடைய வரைபடத்தை எப்பவுமே அவர் ஃபோன்லேயே வச்சுக்கலாம். இப்போ இத்தாலி போகலான்னு நினைக்கிறாருன்னு வைங்களேன், இத்தாலியோடைய மேப்பை அவர் ஃபோனை ஓப்பன் பண்ணால் இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இல்லாட்டா அந்த மேப்பை வெட்டி எடுத்து அதை அடிக்கடி பார்த்துட்டே இருந்தால் போகலாம் அப்படிங்களாம். இல்லை கா கோமெட் இல்லாட்டா ஹெசோனட் அப்படிங்கிற ரத்தினத்தை அணியலாம். அது வெளிநாட்டு பயணத்துக்கு உங்களுக்கு உதவும். சாப்பிட்றதுல மஞ்சள் நிற உணவுகளை அதிகமாக யூஸ் பண்ணலாம். குருவுடைய உணவுகள். அப்போ குரு ஆசீர்வாதத்தில் வெளிநாடு போகலாம். லட்சுமி தேவி சிலையை சிவப்பு அல்லது வெள்ளை துணி, சிவப்பு துணியில மூணு நாளும் சரி, மரமேடையில வச்சு சிறப்பாக ஒரு இடத்த உருவாக்கி மேற்கு நோக்கி நீங்க நெய் தீபம் ஏற்றணும். குங்குமப்பூவை யூஸ் பண்ணி சொஸ்திகா அப்படிங்கிற ஒரு சொஸ்திகா சின்னத்தை உருவாக்கி, சொஸ்திகா சின்னம் உங்களுக்கு தெரியும், அதை அந்த சிலைக்கு அருகில் வைக்கணும். லட்சுமி தேவியும் மணி, அந்த சங்கு மணி, சங்கு அடித்து மணியை கும் மணி அடித்து கும்பிட்டுட்டு அவங்களுக்கு உணவுகள் சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணாலும் உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அந்த திசா புத்தியில, அதாவது என்ன சொல்றதுன்னா, அட்டபத்தான் திசையில் அந்நிய தேசத்தில் புகழ் பெறுவான் அப்படிங்கிறோம். யார் அப்படின்னா ரிஷபராசிக்காரன். அட்டமத்தான் திசையிலே அந்நிய தேசத்தில் புகழ் பெறுவான். ஒரு ஜாதக அனுபவத்துல வந்து பார்க்கும்போது ஒரு பையனுக்கு வந்து குரு திசை, அவிட்ட நட்சத்திரம். அப்போ குரு ஜலராசி அப்படிங்கிற மீனத்திலே இருக்கு, அவருக்கு மேச லக்கணம். அந்த பையனுடைய தாயார் அவனை வெளிநாடு அனுப்ப, வெளிநாட வெளியூர் அனுப்ப கூட தயாரா இல்லை. ஏன்னா அவங்க தந்தையார் வந்து தவறிட்டார், இறந்து விட்டார். அதனால வந்து ஏகப்பட்ட சொத்து பத்து இருக்குது, காம்ப்ளெக்ஸ், வாடகை, வருமானம் எல்லாம் இருக்குதுன்னு. அப்ப நான் சொல்றேன், நீ வெளிநாடு போவாய், இல்லாட்ட வெளியூராவது போவாய் அப்படின்னு சொல்றேன், வேற மாநிலமாவது போவாய் அப்படின்னு சொன்னா அவங்க நாங்க நோ வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. திடீர்னு இந்த பையன் என்னாச்சுன்னா, ஒரு வேலைகளுக்கு பிஸ்னஸ் பண்றேன் அப்படின்னு, கமாடிட்டி பண்றேன், ஷேர் மார்க்கெட் பண்றேன்னு சொல்லிட்டு இருந்தவன் விளையாட்டு போக்கா ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணா அங்க வேலை புனேல கிடைச்சிட்டு.
புனேல போய் இப்போ ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு, மாசம் மாசம் நான் வந்துருவேன் அப்படின்னு கூப்பிட்டு எனக்கு சொல்லுவான். நீங்க சொன்னதுனால நான் வெளிநாடு வாய்ப்பு கிடைச்சது, நீங்க சொல்லலைன்னா எனக்கு கிடைச்சிருக்காது அப்படிம்பா. அதாவது அதை வந்து அவன் வேதனையா ஃபீல் பண்றான், அதை சாதனையா நினைக்கல. நான் வந்து ஏதோ அவனை வெளிநாடு அனுப்புற மாதிரி நான் விதியை சொன்னது அவன் அவனை சொன்னதா நினைச்சுக்கிட்டான். ஒருத்தருக்கு விருச்சிக லக்கணம், விருச்சிக ராசி, சிம்ம லக்கணம், நாலாம் இடத்திலே கேட்ட நட்சத்திரம். அவரு போகாத நாடே இல்லை, போகாத நாடு இல்லை, ஆனா எல்லாமே பிஸ்னஸ் ட்ரிப்பா போயிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்றது. பன்னிரெண்டாம் இடத்திலே கிரகம் இருக்கிறவன் போயிட்டே இருப்பான். இதுல புதன் தொடர்பு இருந்தால், இல்ல பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டுல கிரகம் இருந்து அதுல புதன் சாரம் வாங்கியிருந்தா அவர் வெளிநாட்டுல குடியுரிமையே வாங்கிடுவார். எட்டாம் இடத்திலே கிரகங்கள் இருக்கவே சொந்த ஊரை விட்டு வேற ஊர்ல இருப்பான். அவன் வெளிநாடு போவானான்னு சொல்ல முடியாது, அவன் ஒரே நாடு தான். அந்த மாதிரி தான் வெளிநாட்டு பயணங்களை நான் பார்க்கிறேன். அதாவது எல்லா சாலைகளுமே மெக்காவுக்கு செல்கின்றன, எல்லா சாலைகளுமே திருப்பதிக்கு செல்கின்றன. பயணத்தால் பிரபலம் அடைந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இபின் பதூதா. இபின் பதூதா மொராக்கோவிலிருந்து மெக்காவை சந்தி மெக்காவுக்கு வந்தவர். மெக்கால இருந்து அவர் ஊருக்கு இருபது வயசுல வந்தவர் நாற்பது வயசுல தான் போய் சேர்ந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பயணத்தில் பிரபலம் அடைந்தவர் நபிகள் நாயகம். அவர் மெதினால இருந்து மெக்காவுக்கு எழுநூத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் வந்திருப்பார். அந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறாவது வருடம் இன்னும் புனித வருடமாகவே, புனித எண்ணாகவே வண்டி வாங்குற இடத்துலையும் சரி, கடைக்கு பேர்லையும் சரி, எழுநூத்தி எண்பத்தி ஆறுங்கிறது ஒரு புனித எண்ணாக கருதப்படுவது. அது ஒரு வருடம், அது பயணம். அவருடைய பயணம் வந்து அங்கே ஒரு வரலாறாக சென்றது. ராமருடைய ஒரு பயணத்தில் தான் அவர் லவகுசாவை சந்திக்கிறார். தன்னுடைய குழந்தைகளே ஒரு அஸ்வமேத யாக பயணத்தில் தான் சந்திக்கிறார். அவர் காட்டுக்கு சென்ற பயணத்தில் தான் ராமர் குகனை சந்திக்கிறார், அனுமனை சந்திக்கிறார், விபீஷணனை சந்திக்கிறார், வாலியுடன் வதம் பண்ணுகிறார். இந்த பயணம் இல்லை என்றால் ராமனுடைய கதையே இல்லை. பயணம் மட்டுமே ஒரு மனிதனை செதுக்குகிறது, முன்னேற்றுகிறது. பயணம் இல்லாத மனிதன் ஒரு இடத்திலே தேங்கியிருக்கும் குட்டைக்கு சமமானவன். ஒரு பயணி மட்டுமே உலகத்தின் வரலாறுகளையும் அனுபவங்களை கற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு அசைக்க முடியாத கருத்து. இன்னும் நம்ம சீன பயணி யுவான் சுவாங்கை நினைக்கிறோம்.
சீன பயணி யுவான் சுவாங் சைனால இருந்து வரைபடமே இல்லாத ஒரு காலத்திலே கிமுவிலே இந்தியாவுக்கு வந்து சைனாவுக்கு போய் இலங்கைக்கு போய் சென்றவர். பயணம் செல்வதற்கு யோகமும் வேண்டும். அதை முதல்ல வந்து பயணத்தை யோகமாக சொல்ல மாட்டார்கள். பறவை யோகம் சாபம் அப்படிங்கிற ரேஞ்சில தான் இருக்கும். வெளியூர் போறது ஒரு சாபமாகத்தான் கருதப்பட்டது. ஆனால் இப்பொழுது அது பணம் ஈட்டக்கூடிய முயற்சியா இருப்பதால் அது யோகமாக கருதப்படுகிறது. கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.